வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ஒரு பாரதிய ஜனதாவினுடைய முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு தீவிரவாத செயல்களில் ஈடுபட்ட தீவிரவாதி. அவருக்கு தூக்கு தண்டனையை தேசிய புலனாய்வு மையம் NIA பரிந்துரை செஞ்சிருக்கு. இதற்கான தீர்ப்பு இன்னும் ஒரு வாரத்தில் வருதுங்கிற மாதிரி, மே 8, ஆமாம் மே 8னா நான் அதான் ஒரு வாரம் 6 நாளில் அது தீர்ப்பு வருங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. யார் அந்த பாஜகவின் முன்னாள் எம்பி தீவிரவாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரக்யா சிங். கேள்விப்பட்டிருக்கீங்களா? தீவிரவாதி பிரக்யா சிங் அப்படின்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். முகமது இஸ்மாயில், ஹிஸ்புல்லா, ரபியுல்லா, இப்ராஹிம், இந்த மாதிரி பேர்களில்தான் நாம் தீவிரவாதிகளை பார்த்தும் கேட்டும் அடையாளப்பட்டிருப்போம். பத்திரிகைகள் அப்படிப்பட்ட செய்திகள் தான் வரும், நம்ம சினிமாக்கள்ல அப்படிப்பட்ட செய்திகள் தான் வரும், ஊடகங்கள்ல அப்படிப்பட்ட செய்தி தான் வரும். அதனால நமக்கு வந்து தீவிரவாதினா நல்லா தாடி இவ்வளோ தூரம் வச்சு குல்லா வச்சு அந்த முஸ்லீம் உடையில இருக்கணும், பார்த்தாலே பாய் அப்படின்னு சொல்லணும். கடைசியாக அந்த பீஸ்ட் படத்தில் கூட அப்படி போயிட்டு அப்படி ஒரு இதை தூக்கிட்டு ஓனானை தூக்கிட்டு வர மாதிரி விஜய் வந்து ஒரு முஸ்லீம் பாயை வந்து தூக்கிட்டு வருவார். ஏன்னா அவர் தான் தீவிரவாதி. சென்னையில் வந்து குண்டு வச்சிட்டார். விஸ்வரூபத்தில் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் தீவிரவாதிகள் சிரியா தீவிரவாதிகளுடன் ISIS அமைப்புடன் தொடர்பு வச்சு இருக்கிறாங்கன்னு கமலஹாசன் டைலாக் வச்சார். ஏகப்பட்ட தேசபக்தி திரைப்படங்கள். தேசபக்தி திரைப்படங்கள் என்பதே இந்த தேசத்தின் நலனுக்காக பேசுவதை விட இந்த தேசத்தில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு எதிராக சித்தரித்து தான் இவங்க தேசபக்தி படத்தையே எடுத்திருக்கிறாங்க. முஸ்லீம்ஸ்னா குண்டு வைப்பாங்க, முஸ்லீம்ஸ்னா நாட்டை காட்டி கொடுப்பாங்க. இதை மட்டும்தான் நம்ம சினிமாக்கள் ரொம்ப திட்டமிட்டே பண்ணியிருக்காங்க. மணிரத்னம், கமலஹாசன் பலருடைய படங்கள் இப்படி தான் பண்ணியிருக்கு. இன்னைக்கு இந்த pragya singh thakurங்கிற ஒருத்தர் இவ்வளோ பெரிய தீவிரவாத செயல்கள், என்ன மாதிரியான தீவிரவாத செயல்கள்? மாலேகான் குண்டு வெடிப்பு. இந்த குண்டு வெடிப்பு செய்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் அந்த குண்டு வெடிப்பில் ஈடுபட்டதா சொல்லி ஒரு 9 இஸ்லாமியர்களை கைது செஞ்சாங்க. இவங்க 9 இஸ்லாமியர்களை வந்து கைது செஞ்சாங்க. கண்டுபிடிச்சிட்டோம், தீவிரவாதியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி 9 தீவிரவாதியை கண்டுபிடிச்சாங்க. 9 பேருமே முஸ்லீம். அவங்க தீவிரவாதி, ஏன்னா அவங்க முஸ்லீம். ஆனால் உண்மையில் என்னவாக இருக்கிறது என்றால், அவர்கள் கைது செய்தவர்கள் யாருமே அந்த குண்டுவெடிப்பில் ஈடுபடலை. ஆனால் அந்த நேர பொது புத்தியில நம்ம எல்லாருமே அந்த 9 பேர் தான் செஞ்சாங்க அப்படின்னா நம்பிட்டோம். அவங்க படங்கள், அந்த தாடி வச்சது அப்படின்னு. இதில் என்ன கொடுமைனா, அந்த பொய்யாக குற்றம் சாட்டப்பட்ட அந்த குண்டு வெடிப்புக்கு தொடர்பே இல்லாத அவங்க 9 பேர், 9 பேரும் 5 வருஷம் சிறையில் இருந்திருக்கான். குண்டு வச்சது யாரு? pragya singh thakur உட்பட 5 இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த தீவிரவாதிகள்.
உறுதியாயிருக்கு. ஆனா அந்த சம்பவம் நடந்த அந்த காலகட்டம் 2006, 2008, 2013 வரையும் நம்ம யாரை நம்பிக்கிட்டு இருக்கிறோம்? இந்த யாரோ 9 முஸ்லீம்களா, அவன் பாகிஸ்தானோட தொடர்புடையவனா? இன்னைக்கு இந்த பவன் கல்யாண் சொல்றாரு இல்லைங்க, ரத்தம் கொதிக்குது, பாகிஸ்தானை வந்து நம்ம காலி செய்யாம விடக்கூடாது, உள்ள பூந்து அடிக்கணும்னு. என்ன நிலவரம்? யாரு தாக்குதல் நடத்துனா? அவங்க பாகிஸ்தான்ல இருந்தா வந்தாங்களா? வந்தவங்க யாரு? வந்தவங்க எப்படி உள்ள வந்தாங்க? ஏன் அவங்களை பிடிக்க முடியல? ஒரு மணி நேரம் அவன் தாக்குதல் நடத்துற வரையும் நம்ம என்ன பண்ணோம்? உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? இந்த மாதிரி கேள்வியை ஒரு தேசபக்தன் கேட்பான். ஆனா இந்த சீன் போடுற ஆட்கள் அனைவரும் என்ன பண்ணுவாங்கன்னா, முஸ்லிம்ஸ் கொன்னாங்க, இந்துக்களா பார்த்து கொன்னாங்க, பாகிஸ்தானை கொன்றணும், பாகிஸ்தானை அழிச்சிடணும், பாகிஸ்தான் இருக்கிறவனை அடிச்சு நொறுக்கணும், இந்த மாதிரி பேசுறவங்களாம் நல்லா கவனிச்சு பாருங்க. இவர்கள் யார் என்றால் அந்த நேரத்துல தங்களை தேசபக்தர்களா காண்பித்துக் கொள்வார்கள். உண்மையான தேசபக்தர்கள் செத்து போனவனுக்கு அழுவான். அந்த கப்பற்படை அதிகாரி வந்து இறந்திருக்காரு, அவருடைய மனைவி இன்னைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. இறந்து போனது, அதாவது தீவிரவாதிகளை சுட்டு கொண்டிருக்கான், அவனை கண்டுபிடிக்கிற வழியை பாருங்க. அதை விட்டு சம்பந்தமே இல்லாம எங்களை பல நேரங்களில் காப்பாற்றிய இஸ்லாமியர்களையும் பாகிஸ்தானை போய், அதாவது இதை வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் எதிர்ப்பையும் முஸ்லீம் எதிர்ப்பையும் பேசாதீங்க. யாரு? செத்து போனவருடைய மனைவி பேசியிருக்கிறாங்க. அவங்க இந்து தான், நீங்க சொல்லக்கூடிய தீவிரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்டவங்க. ஆனா அவங்க உண்மையை சொல்றாங்க, எங்களை கொன்னவன் ஒரு தீவிரவாதி, என் புருஷனை கொன்னவன், அவனை கண்டுபிடிக்க வழி இல்லாம எதுக்கு எடுத்தாலும் அவன் முஸ்லீம் தானே கொன்னா, முஸ்லீம் எதிர்ப்பு, பாகிஸ்தான் எதிர்ப்பு, இதை செய்யாதீங்க, உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிச்சு தண்டனை கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. பல அந்த தாக்குதலிலிருந்து தப்பித்து வந்த பலர் எங்களை முஸ்லீம்கள் காப்பாற்றணும்னு இருக்காங்க. நீங்க எந்த கப்பற்படை அதிகாரியை வச்சு நீங்க தேசபக்தியை தூண்டிங்களோ அவங்க மனைவியே சொல்லிட்டாங்க, தீவிரவாதியே விடாதீங்க. ஆனா அதே சமயம் இதை வச்சுட்டு இந்த நாட்டுல இருக்க முஸ்லீம் வெறுப்பை பண்ணாதீங்க, முஸ்லீம் மீது வெறுப்பு காமிக்காதீங்கன்னு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க. இதற்கு இப்ப வேற ஒன்றும் இல்லை, இப்ப இந்த இந்துத்துவ RSS அமைப்பை சேர்ந்த பிரக்யா சிங் தான் இவ்வளவு குண்டு வெடிப்பு பண்ணியிருக்காங்க. என்னென்ன குண்டு வெடிப்பு? ஆஜ்மீர் குண்டு வெடிப்பு, மெக்கா மசூதி குண்டு வெடிப்பு, அவுரங்கசீப் மசூதி அந்த பகுதியில் நடந்த ஒரு குண்டு வெடிப்பு, மாலேகான் பகுதியில் நடந்த குண்டு வெடிப்பு, ரம்ஜான் சமயமா பார்த்து மார்க்கெட்ல நடந்த குண்டு வெடிப்பு, சந்தை பகுதியில் நடந்த குண்டு வெடிப்புன்னு 2006, 7, 8 தொடர்ச்சியா நடந்த குண்டு வெடிப்பு. அதை விட ரொம்ப கொடுமை, அந்த டெல்லியில இருந்து லாகூர் போகவே பாகிஸ்தான் போற சம்ஜௌதா எக்ஸ்பிரஸ்ங்கிற அந்த எக்ஸ்பிரஸ்ல குண்டு வச்சது. ரயில் குண்டு வெடிப்பு வச்சிருக்கிறாங்க. மக்கள் இருக்கும்போது உடம்பு பிச்சு பீஸ் பீஸா போற மாதிரியான குண்டு வெடிப்பு வச்சிருக்கிறாங்க. வைத்தது அனைத்தும் RSS இந்துத்துவ அமைப்பினர். அதில் ஈடுபட்ட ஒருவருக்கு MP பதவி கொடுத்து ஜெயிக்க வச்சிருக்காங்க, pragya singh thakur. இப்ப அவர் மரண தண்டனை குற்றவாளி, மரண தண்டனை கொடுக்கணும்னு தேசிய புலனாய்வு மையம் சொல்லியிருக்கு மகாராஷ்டிரால. இப்பேற்பட்டவரை 20 ஆண்டுகளாக தேசபக்தராக, இந்துத்துவத்தின் அடையாளமாக, பாஜகங்கிற கட்சியினுடைய மக்கள் பிரதிநிதித்துவமாக நாடாளுமன்ற உறுப்பினரா நம்ம வச்சிருந்திருக்கோம். ஆனா குண்டே வைக்காத 9 முஸ்லீமா 5 வருஷம் ஜெயில வச்சிருக்கோம். இதெல்லாம் பிறப்பால் முஸ்லீமா பிறந்த ஒரே காரணத்துக்காக அந்த முஸ்லீம் சமுதாய மக்கள் அனுபவிக்கிற கொடுமை. ஏன்னு கேட்டீங்கன்னா, மாலேகான் குண்டு வெடிப்பு RSS காரன் வச்சா சொன்னா யார் நம்புவா? வச்ச அடுத்த செகண்ட் போலீஸ், உளவுத்துறை, ஐபி எல்லாம் லஷ்கர் தொய்பா, ஏதோ ஒரு முஸ்லீம் அமைப்பு, உருது அமைப்பு, அரபு பேர்ல ஏதோ ஏதோ சொல்லி பாகிஸ்தான் வந்து வந்தவன் காஷ்மீர் விடுதலை போராளி அது இதுன்னு சொல்லிடுவாங்க. நம்ம பேப்பர்ல பாக்குற நம்ம, ஆஹா இந்த பாயை சும்மாவே இருக்க மாட்டாங்க போலப்பா, இப்படி குண்டு வைக்கிறாங்க, இங்க 50 பேருக்கும் பாகிஸ்தானோட தொடர்பு இருக்குமோ அப்படிங்கிறது. அந்த நேரம் பார்த்து நம்ம படம் வல்லரசு ஓடும், நரசிம்மா ஓடும், விஸ்வரூபம் ஓடும், அர்ஜுன் தேசபக்தியை எழுப்புவாரு. இது எல்லாமே தோற்ற மயக்கங்கள். உண்மையில் குண்டு வைக்கிறது யாரும் நம்ம பேசுறதே கிடையாது. ஒரு RSS பிரமுகர் நீ குண்டு வெடிப்புல மரண தண்டனைக்கு உள்ளாயிருக்காரு. அப்சல் குருவை நீங்க எப்படி தூக்குல போட்டீங்க? Without hearing. அவரும் ஒரு முஸ்லீமு, அப்சலு குரு அவ்வளவுதான். முஸ்லீமு நீ தான் வச்சிருப்ப. எங்க ஊர் மக்கள், எங்க நாட்டு மக்கள் மனசாட்சி, கூட்டு மனசாட்சிக்கு இணங்க எந்த விசாரணையும் இல்லாம உனக்கு நான் மரண தண்டனை தருகிறேன்னு சொன்ன தீர்ப்பு நாடு இது. ஆனா இந்த ஒரு MP, நாடாளுமன்ற உறுப்பினராகவே ஒரு தீவிரவாதி இருந்திருக்கிறார், பாஜகவில் இருந்திருக்கிறார். அவர் மக்களை சந்தித்து ஓட்டு கேட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். இத்தனை குண்டுவெடிப்புகளுக்கு பிறகும் அவருக்கு மரண தண்டனை அளவுக்கு அவர் தண்டனைக்குரியவர்னு இன்னைக்கு தேசிய புலனாய்வு மையம் சொல்லியிருக்கு. இப்ப RSS தீவிரவாத அமைப்பு, இந்துத்துவ தீவிரவாத அமைப்பு, குண்டுவெடிப்புக்கும் இந்துத்துவத்துக்கும் தொடர்பு உண்டுன்னு யாரும் சொல்றது இல்லை. ஆனா தொடர்பே இல்லைனாலும் ஒரு குண்டுவெடிப்பு நடந்தா முஸ்லிம்ஸா வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு 9 பேரை நீங்க 5 வருஷம் ஜெயில வச்சிருந்திருக்கீங்க. இதெல்லாம் யோசித்து பாருங்க, எவ்வளவு கொடுமை பாருங்க. தப்பே செய்யாம நான் பிறப்பால் ஒரு தமிழன், பிறப்பால நான் ஒரு முஸ்லீமு, பிறப்பால் நான் ஒரு வடகிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவன், பிறப்பால் நான் ஒரு காஷ்மீரி, பிறப்பால் நான் ஒரு தெலுங்கானா, இந்த அடையாளங்கள் போதும், நீ குற்றவாளி தான், தீவிரவாதி தான், பயங்கரவாதி தான், நீ ஜெயில வச்சிருவோம், உன்னை ஈஸியா மக்களை நம்ப வச்சிருவோம் என்று சொல்வது இதெல்லாம் மனிதாபிமானமா? அப்ப அவர்கள் தமிழ் இந்த நாட்டுல இந்தியர் இல்லையா, முஸ்லீம் இந்த நாட்டுல இந்தியர் இல்லையா, காஷ்மீரி இருக்கானே அவன் இந்தியர் இல்லையா? அதைத்தான் அவன் கேட்கறான். எங்களை எது நடந்தாலும் எங்களை ஏன்டா சந்தேகத்தோட பாக்குறீங்க? ஆனா அப்ப பாருங்க, முஸ்லீமா தீவிரவாதி தீவிரவாதின்னு சொல்லிக்கிட்டே இந்த RSS அமைப்பு இவ்வளவு குண்டுவெடிப்பு நிகழ்த்தி இருக்கு. ஆதாரப்பூர்வமா இன்னைக்கு வெளியே வந்து இவங்களுக்கெல்லாம் மரண தண்டனை தீர்ப்பு, இவங்க உட்பட ஒரு 5 பேருக்கு மரண தண்டனை தீர்ப்பு கொடுக்கணும்னு இருக்கு. அந்த ஹியரிங் மே 8ஆம் தேதி வரும்போது தெரியும் நமக்கு என்ன தீர்ப்பு கொடுக்க போறாங்கன்னு ஒரு வாரத்தை தெரியும். ஆனா மரண தண்டனை கொடுக்கும் அளவுக்கான கொடூர செயல்கள். ஏங்க, இது aseemanand என்ற RSS காரர் தான் எல்லாத்தையும் நல்லா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. எப்படி எப்படி குண்டு வைக்க ட்ரைனிங் கொடுத்தோம், எந்தெந்த பகுதியில வைக்கணும் ட்ரைனிங் கொடுத்தோம். அப்படி ட்ரைனிங் கொடுக்கும் போது தான் ஒரு அவங்க குண்டு வெடிப்புகளை சேர்த்து குண்டுகளை சேர்த்துக்கிட்டு இருக்கும்போது வெடிச்சிருச்சு. அதுல 2-3 RSS காரங்க இறந்து போயிட்டாங்க. இதுல இந்த சுனில் சோசின்னுங்கிற ஒருத்தர் வந்து அவர் எங்க உண்மையை சொல்லிடுவாரோ ஆஜராயிருவாரோன்னு பயந்துக்கிட்டு நாங்களே அவரை போட்டு தள்ளிட்டோம்னு aseemanand சொல்லியிருக்காரு. இதெல்லாம் யார் மூலமா வெளியே வருதுன்னா, இப்பயும் போலீஸ் உளவுத்துறை கண்டுபிடிச்சதோட இவங்களே சரண்டராகி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. aseemanand அவங்களாம் RSS காரங்க. யார் யாரை கொலை செஞ்சோம், என்ன பண்ணோம், எத்தனை பேர் குண்டு வச்சோம், எவ்வளவு கலவரங்களை உண்டு பண்ணோம், எப்படி உண்டு பண்ணிட்டு கரெக்டா முஸ்லிம்கள் மீது பழிய போட்டோம். இவங்க சொன்னதை நம்பி உடனே உளவுத்துறை காவல்துறையெல்லாம் உடனே சர்ச் பண்ணி 4-5 முஸ்லீமை தாடி வச்ச வாயை பிடிச்சி 5 வருஷம் ஜெயிலையும் போட்டாச்சு. நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு வைக்காத தப்புக்காக செய்யாத தப்பிற்காக முஸ்லீம்களை தீவிரவாதின்னு 5 பேர் உள்ள போட்டீங்க. இவங்க தான் செஞ்சிருக்கிறாங்க aseemanand, pragya singh thakur உறுதியா இருக்கு, ஆதாரப்பூர்வமா கோர்ட்ல உறுதியாகி இன்னைக்கு வந்து அது கோர்ட்டுக்கு அடுத்த ஹியரிங்ல தூக்கு தண்டனை கொடுப்பீங்களா? உங்க குற்றவாளியா இல்லையாங்கிறது கேஸ் கிடையாது. தூக்கு தண்டனை கொடுக்குற அளவு அவங்க செஞ்சிருக்காங்கன்னு கோர்ட்டுக்கு வந்து தேசிய புலனாய்வு மையம் வந்து சொல்லியிருக்குன்னா, இப்ப ஏன் RSS பிரமுகருக்கு தூக்கு? இதெல்லாம் ஏன் இந்த செய்தியே பரபரப்பாகல? எத்தனை வட இந்திய ஊடகங்கள் அர்ணாப் கோசாமி இது விவாதம் எடுத்தாங்க?
இது நம்ம இந்தியர்கள் இத்தனை பேரை கொலை செஞ்சிருக்காங்க. மாலேகான் குண்டுவெடிப்பு, ஆஜ்மீர் குண்டுவெடிப்பு, மெக்கா மசூதி குண்டுவெடிப்பு, ஒரு ட்ரெயினையே குண்டு வச்சு தகர்த்திருக்காங்க. டெல்லி டு லாகூர் பாகிஸ்தான் சமாஜ்வாதி எக்ஸ்பிரஸ் குண்டுவெடிப்பு. இதுக்கெல்லாம் அந்த பவன் கல்யாணுக்கு ரத்தம் கொதிப்பது இல்லையா? பாகிஸ்தானை உண்டு இல்லைன்னு பண்ணுங்கிறாருல, ஏன் பாகிஸ்தானை உண்டு இல்லைன்னு பண்றாரு? ஏன்னா பாகிஸ்தான்காரன் தீவிரவாதியா வந்து கொன்னுட்டான்னு நம்பி பவன் கல்யாண் பேசுறாரு. ஐயா பவன் கல்யாண் அவர்களே, ஆதாரத்தோட இப்ப RSS காரங்க குண்டு வச்சிருக்காங்க. இப்ப பவன் கல்யாணுக்கு ரத்தம் கொதிக்குமா கொதிக்காதா? ஒரு பாஜக தீவிரவாதிக்கு தூக்கு தண்டனை கொடுக்கணுங்கிற அளவுக்கு போயிருக்கு. இவ்வளவு தூரம் அவங்க குண்டு வெடிப்புல ஈடுபட்டிருக்காங்கன்னு ஆதாரத்தோட உறுதியாயிருக்கு. இப்ப பவன் கல்யாண் போன்றவர்களுக்கு ரத்தம் கொதிக்கணுமா இல்லையா? இதுக்கெல்லாம் அவங்க கருத்து சொல்ல மாட்டாங்க. நடிகர் மாதவன்லாம் சொல்லியிருக்காரு, முகலாயர்கள் பாடத்தை பத்தியும் பிரிட்டிஷர்களை பத்தியும் பாடத்திட்டத்துல நிறைய பக்கங்கள் இருக்கு, சோழர்களை பத்தி இல்லை அப்படின்னு இருக்காங்க. ஏதோ தமிழர்கள் குறித்து மாதவனுக்கு இவ்வளவு பெரிய அக்கறை. வட இந்திய அரசியல்லையும் சரி, வட இந்திய வரலாற்றுலையும் சரி, தமிழர்கள் பகுதியே இருக்காது. தமிழர் அரசியல், மருதுபாண்டியர், வேலு நாச்சியார், சோழர், இதை பத்திலாம் இருக்காது. இப்ப மாதவனோட பிரச்சனை சோழர்களுக்கு இடம் இல்லையேங்கிறது கிடையாது, முகலாயர்களுக்கு இத்தனை பக்கமா, பிரிட்டிஷுக்கு இத்தனை பக்கமாங்கிற அந்த விஷயம்தான். இப்படியெல்லாம் தேடி தேடி தேசபக்தியோட செயல்றீங்களே மாதவன் அவர்களே. ஒரு இந்துத்துவ தீவிரவாதி இத்தனை இந்தியர்களை கொலை பண்ணியிருக்கா, நம்ம நாட்டு இந்துக்கள் முஸ்லீம்களை உடம்பு செதற வச்சு பீஸ் பீஸ் ஆக்கி கொண்டிருக்கிறாங்க, ட்ரெயின் குண்டுவெடிப்பு வச்சு. அதை பத்திலாம் நீங்க ஏன் பதில் சொல்லலை? இந்த மாதவன் சொல்லலை, இந்த பவன் கல்யாண் சொல்லலை. சார், இப்ப இந்நேரம் முஸ்லீம் தீவிரவாதி தான் பண்ணியிருக்கான், முஸ்லீம் அமைப்பு தான் பண்ணியிருக்கான்னா அது பெரிய நியூஸ் ஆயிருக்குமே சார். நம்ம அர்ணாப் கோஸ்வாமி கொதித்து எழுந்திருப்பாரு. ஆனா இவ்வுதுகாரும் முஸ்லீம் வச்சிருக்கான் முஸ்லீம் வச்சிருக்கான்னு சொல்லி முழுக்க RSS வச்சிருக்குன்னு நிரூபணம் ஆயிருக்கு. 2003 குண்டு வெடிப்பு, 2004, 2006, 2008, ரெண்டு இடத்துலையும் மாலேகான் 2 வருஷமும். அது போக தனித்தனி ஆஜ்மீர் குண்டு வெடிப்பு எல்லாமே, ரயில் குண்டு வெடிப்பு. இப்ப நான் சொல்றதெல்லாம் சாதாரண விஷயமா? ட்ரெயின்ல குண்டு வெடிக்கிறது, மார்க்கெட் பகுதியில குண்டு வெடிக்கிறது, மக்கள் கூடும் ரம்ஜான் தினத்தன்று வைத்த குண்டு, இதெல்லாம் அவங்களே கொடுக்குறாங்க. நல்ல மக்கள் கூடுகிற இடமா பார்த்து வச்சோம், மார்க்கெட் பகுதியில வச்சோம். ஒரே ஒரு இடத்துல மிஸ் ஆயிட்டானுங்க. எங்கன்னா RSS காரன் குண்டு தயாரிக்கும் போது ஒரு இடத்துல மிஸ் ஆகி 2 பேர் இடத்துல செத்து போய் அந்த இன்வெஸ்டிகேஷன்ல தான் பல உண்மைகள் வெளியே வந்துருச்சு. அப்புறம் அந்த அசீமானந்தாங்கிறவர் பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. இப்படி இவ்வளவு விஷயங்கள் வந்தும் இன்று வரையும் ஊடகங்களும் சரி சினிமாக்களும் சரி RSS காரங்க தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இத்தனை 20-23 ஆண்டுகளாக நடந்த குண்டுவெடிப்புகளில் 90 விழுக்காடு RSS காரங்களுக்கு தான் பங்கு இருக்கு, அவங்க தான் பண்ணியிருக்காங்கன்னு கமலஹாசன் அவர்களே விஸ்வரூபம் எடுத்த மாதிரி இப்படி ஒரு படத்தை நீங்க நேர்மையா எடுக்க முடியுமா? ரோஜா மாதிரி படம் எடுத்த மணிரத்னம் அவர்களே, இப்ப இது இவங்களும் தீவிரவாத அமைப்பு தானே, இவங்களை தீவிரவாதின்னு சொல்லவே வாய் வராதே, இவங்களை தீவிரவாதி பயங்கரவாதின்னு சொல்லாம இவங்க செஞ்சதுக்கும் சேர்த்து கணக்கு முஸ்லீம்கள் மீது தானே எழுதுனீங்க. இதுக்கெல்லாம் நீங்க ஒரு படம் எடுக்கணும்ல நேர்மையா. RSS இந்த நாட்டுல எந்த இந்துத்துவ வெறி, இந்து முஸ்லீம் மக்களிடையே எந்த அளவுக்கு வெறியை தூண்டி விடுது, அவங்களோட பிளவுபடுத்துது, சமூக நல்லிணக்கத்துக்கு எதிராக இருக்குன்னு படம் எடுக்கணும்ல.
அதெல்லாம் படம் எடுப்பீங்களா நீங்க? முஸ்லீம் வெறுப்புங்கிறது உங்களுக்கு தப்பிச்சுக்க ஒரு வாய்ப்பு. மக்கள் மத்தியில் முஸ்லீம் தீவிரவாதி, அவனை அடிக்கிறது, கொல்றது, உடனே அவனை பாகிஸ்தானோட தொடர்புபடுத்தி அப்படி பேசுறதுங்கிறது ஒரு பொது புத்தியில மைண்டில் செட் ஆயிருச்சு. அதை வச்சுக்கிட்டே காலகாலத்துக்கு முஸ்லீம் வெறுப்பை பேசிக்கிட்டு இன்னொரு பக்கம் குண்டு வெடிப்பு, பயங்கரவாதம், மத கலவரத்தை தூண்டி விட்டுக்கிட்டே இவங்க இருந்திருக்கிறாங்க. இது இன்னைக்கு ஆதாரப்பூர்வமாக நிரூபணமாயிருக்கு. இனிமேலாவது ஒரு சம்பவத்தை, தீவிரவாத சம்பவத்தை, பயங்கரவாத சம்பவத்தை பயங்கரவாதிகள் நிகழ்த்தினார்கள்னு சொல்லுங்க. உடனே மதத்தை தேடாதீங்க, அவன் யாருன்னு. இப்ப மதம் இந்துன்னு வந்துருச்சு, இந்துத்துவ RSS அமைப்பு வந்துருச்சு. ஏன் இப்ப இந்துத்துவ தீவிரவாதி, RSS தீவிரவாதி நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க? இது யாரும் கண்டுபிடிச்சு சொல்லல, NIA சொல்லியிருக்கு, மகாராஷ்டிரா தேசிய புலனாய்வு மையமே சொல்லியிருக்கேன். அப்ப வந்து ஏன் இது இந்த பரப்புரையை நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க? இதை சாட்சி சொன்னவங்க அனைத்து பேரும் இந்துக்கள் தானே? ஏன் RSSல இருந்தவங்களே சொல்லியிருக்காங்களே? அப்ப இது குறித்தெல்லாம் ஏன் நீங்க பேசுவதில்லை? அப்ப இது எவ்வளவு ஒரு முக்கியமான நாட்டினுடைய வழக்கு. இந்த நாட்டில் அவ்வளவு பெரிய ஒரு தீவிரவாதத்தை, பயங்கரவாதத்தை நிகழ்த்திய ஒரு வழக்கில் ஈடுபட்டது அனைத்தும் RSS காரர்கள் தான் என்று வந்திருக்கிறது. இது குறித்து இந்த சம்பவம் நடந்ததை விட வன்முறை என்ன தெரியுமா? RSS காரங்க செஞ்சாங்கன்னு சொன்னோன்னே எல்லாரும் அமைதியா இருப்பதுதான். செய்யாத முஸ்லீம் தீவிரவாதின்னு படோடமா கத்தி முஸ்லீம் கொன்னுட்டான், முஸ்லீம் கொன்னுட்டான், முஸ்லீம் தான் தீவிரவாதின்னு உடனே நடவடிக்கை எடுத்து நீங்க உண்மையிலே செஞ்சவன் சிக்கியிருக்கான், எல்லாரும் அமைதியா இருக்கிறாங்க, பேசு பொருளாவே இல்லை, விவாத பொருளாவே இல்லை. அர்ணாப் கோஸ்வாமி இந்த விவாதத்தை எடுக்க மாட்டார், இவங்களாம் அதை பேச மாட்டாங்க. அப்ப எந்த அளவுக்கு உண்மைக்கு தொடர்பே இல்லாத இடத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஒரு மதத்தில் பிறந்த காரணத்தினால் அவன் தப்பானவன் என்கின்ற மனநிலையில் பொது புத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை உருவாக்கியதில் இந்த ஊடகங்களுக்கும் பங்கு உண்டு, சினிமாக்களுக்கும் பங்கு உண்டு, இந்த அரசியலுக்கும் பங்கு உண்டு என்பதை சொல்லுங்க. இது எத்தனை ஊடகங்கள் செய்கிறாங்களோ இல்லையோ, நம்மை போன்ற ஊடகங்கள் இந்த உண்மையை எடுத்து சொல்லி இதை மக்களிடம் நம்ம சொல்லணும். வன்முறை, தீவிரவாதம், பயங்கரவாதம், இதற்கு மதம் கிடையாது, மொழி கிடையாது. இதை செய்பவர்கள் யார், செய்ய வைப்பவர்கள் யார், ஒரு சம்பவம் நடந்தால் அது மூலம் யாருக்கு லாபம், யாருக்கு ஆதாயம் வருது, இது போன்ற பல்வேறு விஷயங்களை நீங்கள் அணுகுங்க. இதற்கான ஆதாரங்கள் தான் இன்னைக்கு வந்திருக்கு. பார்ப்போம் இந்த தீர்ப்பு அடுத்து எப்படி வருதுங்கிறது. தீர்ப்பு எப்படி வந்தாலும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பொது புத்தியை மாத்துங்க. எந்த மதமா இருந்தாலும் அவர்களை எதிரியாக பார்க்காதீங்க. எந்த மொழியா இருந்தாலும், எந்த இனமா இருந்தாலும் தப்பு செய்தவர்கள் தண்டிக்கப்படணுங்கிற அந்த நோக்கத்துல இருங்க. அவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க, இந்த மதத்தை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்கங்கிற அந்த குறுகிய பார்வையில பார்க்காதீங்க என்பதற்கு தான் aseemanand, pragya singh thakur போன்றவருடைய தீர்ப்பு நமக்கு உணர்த்துது அப்படிங்கிறத தான் நான் மக்களிடம் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். இது போன்ற அரசியல், சமூகம், விளையாட்டு, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.